வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்க போகின்றோம். இன்றைய தினம் ஐந்தாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே இன்றைய தினம் மிக முக்கியமான தினமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அண்டை நாடு, இலங்கைக்கு மிகவும் உதவி செய்யக்கூடிய நாடு அல்லது இலங்கையோடு வரலாறு ரீதியாக பின்னி பிணைந்த நாடு என்று சொல்லப்படக்கூடிய இந்தியா. இந்தியாவினுடைய மிக முக்கியமான மனிதர் இந்தியாவினுடைய பிரதமர். அவ்வாறு இந்தியாவினுடைய பிரதமர் மோடி இன்றைய தினம் இலங்கைக்கு வந்திருக்கிறார். அவருடைய வருகை பலராலும் உன்னிப்பாக அவதானிக்கப்படுகிறது. அவர் எவ்வாறான உடன்படிக்கைகளிலே கைச்சாத்திடப் போகிறார் என்கின்ற விடயங்கள் பார்க்கப்படுகின்றன. இதனால் இலங்கைக்கு எதிர்காலத்திலே எவ்வகையான நன்மைகள் கிடைக்கும் என உன்னிப்பாக அவதானிக்கப்படுகிறது. எனவே இவருடைய வருகை இவருடைய வருகை மூலமாக பல செய்திகளை இந்த உலகத்துக்கு இந்த இரண்டு நாடுகளும் வழங்கப் போகின்றன. எனவே இது தொடர்பாக அனைவரும் உன்னிப்பாக அவதானிக்கிறார்கள். இந்த நேரத்திலே தமிழக மீனவர்கள் சார்ந்த பிரச்சனைக்கு மோடி அவர்கள் எவ்வாறான முடிவெடுப்பார் என்கின்ற விடயங்கள் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே தனி கொள்கைகள், அதாவது தமிழ் மக்களுக்கான ஒரு வாக்கெடுப்பு ஒன்று எடுக்கப்பட்டுவதே அவர்களுக்கான அந்த விருப்பங்களை அல்லது அவர்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யும் என்கின்ற கோணங்களிலே இந்தியாவிலிருந்து மிக ஒரு முக்கியமான குரலும் இப்பொழுது எழுப்பப்படுகிறது. அது யார் என்கின்ற விடயங்களை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே தமிழ் தலைவர்களை அவர் சந்திப்பாரா, தமிழ் தேசியம் பேசுகின்ற தலைவர்களை அவர் சந்திப்பாரா, அவர் சந்திக்கின்ற போது அவர் எவ்வாறான வாக்குறுதிகளை கொடுப்பார் என்கின்ற விடயங்களும் பார்க்கப்படுகிறது. எனவே மோடி அவர்களுடைய வருகை தொடர்பாக பல விடயங்கள் பேசப்படுகின்ற அதே நேரத்திலே வடக்கு தெற்கு என்பது இணைவதிலே பல சிக்கல்கள் இருக்கிறது. அதிலே திட்டமிட்ட சில ஆக்கிரமிப்புகளும் அது சார்ந்த மக்களும் அங்கே சில பிரச்சனைகளை தொடர்ச்சியாக ஏற்படுத்தி கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் அதோடு நின்று நின்றுவிடப் போவதில்லை. காரணம், அந்த திட்டமிட்ட ஆக்கிரமிப்பு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது புலி பாய்ந்த கல் என்கின்ற அந்த இடத்திலே தமிழ் மக்களுடைய வாழ்வாதாரத்தை சிதைக்கின்ற வகையிலே ஒரு செயற்பாடு இடம்பெற்றிருக்கிறது. பெரும்பான்மை சகோதரர்கள் அங்கே வாடிகள் அமைத்து தொழில்கள் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாக சொல்லப்படுகிறது. அது எந்த அளவிலே முடியும் என்பது நாங்கள் பார்க்க வேண்டிய விடயங்கள். நீதிமன்றங்களிலே வழங்கப்படுகின்ற தீர்ப்புகள் குறித்து விமர்சிப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. அங்கே வழங்கப்படக்கூடிய தீர்ப்புகள் அவை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய தீர்ப்புகளாக இருக்கிறது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய இரண்டு விடயங்களை சொல்லிவிடலாம். ஒரு நீதிமன்றம் நிராகரித்த விடயத்தை இன்னொரு நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அவை சார்ந்த விடயங்களை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அது சாதாரண விடயத்துக்கு அல்ல. இந்த நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் சார்பாகவே அந்த விடயம் இடம்பெற்றிருக்கிறது. ஏற்றுக்கொள்ளும்படி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றத்திலே இன்னொரு நீதிமன்றத்திலே அதை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அவை குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே இன்றைய செய்திகளிலே நாங்கள் நேரடியாக பத்திரிகைக்குள் நுழையும் பட்சத்திலே தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகை கொடுத்திருப்பது வந்தார் மோடி என்கின்ற தலைப்போடு அந்த செய்தி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்று இரவு எட்டு முப்பது மணி அளவிலே இலங்கைக்கு வந்தார். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான உயர்மட்ட குழுவினர் பிரதமர் மோடியை பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு சென்று நேரிலே வரவேற்றதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருக்கின்ற அதே நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே புத்தாண்டிலே குடிமக்களுக்கு வாய்ப்பூட்டு என்கின்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சிங்கள தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி மற்றும் பது பதினான்காம் தேதிகளிலே மதுபான சாலைகளிலே அங்கே அவர்களுக்குரிய விடயங்கள் வழங்கப்படாது என்பதே அங்கே சொல்லப்பட்ட விடயம். அதாவது குடி மக்களுக்கு வாய்ப்பூட்டு என அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பிரதி போலீஸ் மா அதிபராக ஷானி அபேசேகர, குறிப்பாக இவர் கோடபாய ராஜபக்ஷ அவர்களுடைய காலத்திலே முன்னாள் ஜனாதிபதி அவருடைய காலத்திலே இவர் அரசியல் அல்லது அவர் திட்டமிட்டு பழிவாங்கப்பட்டு அவர் கட்டாய ஓய்வில் அனுப்பப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அவ்வாறான நேரத்திலே இப்பொழுது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அவர் போலீஸ் சேவையிலே மீண்டும் இணைக்கப்பட்ட விடயங்களையும் நாங்கள் இதே பத்திரிகை கண்ணோட்ட நேரத்திலே பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது அவர் பிரதி போலீஸ் மா அதிபராக பதவி உயர்த்தப்படுகிறார். எனவே இது ஒரு வகையிலே பார்க்கின்ற போது அரசியலிலே சில விடயங்களை நகர்த்துவதற்காக இவர் கொண்டு வரப்படுகிறாரா இல்லது அவருடைய சேவையை கனம் பண்ணுவதாக அந்த விடயம் அமைகிறதா என்பதை நாங்கள் எதிர்கால இப்போது இருக்கக்கூடிய அரசு எதிர்காலத்திலே செய்யப்படுகின்ற விடயங்களை வைத்து நாங்கள் கணித்துக் கொள்ள முடியும். ஏழு பொருட்களுடைய விலைகள் குறைக்கப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த பண்டிகை காலத்திலே மக்கள் இந்த விலை குறைப்புகளை அனுபவித்து விட முடியும். அது லங்கா சதோசா நிறுவனம் ஊடாகவே இந்த விடயங்களை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என சொல்லப்படுகிறது. குறிப்பாக பொதி செய்யப்பட்ட மீன், சிவப்பு சீனி, பருப்பு, நாட்டு அரிசி, கோதுமை மா மற்றும் சிவப்பு பச்சை அரிசி ஆகியவை இவ்வாறு குறைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பெரிய வெங்காயத்தினுடைய விலையும் குறைக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி பெரிய வெங்காயம் ஒரு கிலோகிராம் முப்பது ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை நூற்று நாற்பது ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. பொதி செய்யப்பட்ட மீன் நானூற்றி இருபத்தி ஐந்து கிராம் விலை இருபத்தைந்து ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை முன்னூற்று தொண்ணூற்றி ஐந்து ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. சிவப்பு சீனி ஒரு கிலோகிராமினுடைய விலை இருபத்தி ரெண்டு ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலையாக இருநூற்று ஐம்பத்தி ஐந்து ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது.
சிவப்பு பருப்பு ஒரு கிலோகிராமினுடைய விலை பதினைந்து ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதன் புதிய விலை இருநூற்று அறுபத்தைந்து ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டு அரிசி ஒரு ஒரு கிலோகிராமினுடைய விலை ஏழு ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை இருநூற்று பதிமூன்று ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. கோதுமை மா ஒரு கிலோகிராமினுடைய விலை ஏழு ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை நூற்று ஐம்பத்தி ஐந்து ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் சிவப்பு பச்சை அரிசியினுடைய விலை மூன்று ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை இருநூற்று பதினேழு ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை சார்ந்த விடயங்களை மக்கள் இப்பொழுது பண்டிகை காலத்தை முற்று முன்னிட்டு சதோசாவிலே இந்த விலையிலே பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியும். இதே நேரத்திலே ஹெரோயினுடன் மூவர் கைது அல்லது இந்த போதைப் பொருட்களோடு கைது என்கிற விடயங்கள் நாளாந்தம் பத்திரிகைகளில் நாங்கள் பார்க்கின்ற விடயம். உள்ளூராட்சி தேர்தல் வடக்கிலே நிராகரிக்கப்பட்ட மனுக்கள் தள்ளுபடி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மோடியின் வருகை பதினோரு மீனவர்கள் விடுவிப்பு நல்லெண்ணம் காட்டியது கொழும்பு என சொல்லப்படுவதாகவும் செய்திகளில் தரப்பட்டிருக்கின்றன. மேலும் செம்மணி அகழ்வாய்வு நிதி விடுவிப்பு இழுபறி நீதிமன்றத்திலே சுட்டிக்காட்டு என்கின்ற செய்திகளும் நாங்கள் தொடர்கதையாக பார்க்கின்ற விடயம். அதாவது யாழ்ப்பாணம் செம்மணி மயானத்திலே மனித எண்பு சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியிலே மேலதிக அகழ்வை மேற்கொள்வதற்கு நிதி விடுவிக்கப்படவில்லை என அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அரச கடமைக்கு இடையூறு இருவர் சிறையில் அடைப்பு என்கின்ற செய்திகளும் பார்க்கப்படுகிறது. ஜூன் மாதம் கப்ராலிடம் விசாரணை என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. தனியார் காணிக்குள் அத்துமீறி மரங்களை வெட்டிய இராணுவம் நவாலியிலே இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. அதே நேரத்தில் வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக சொல்லப்பட்டிருப்பது தமிழர்கள் அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழ பொது வாக்கெடுப்பு மாத்திரமே ஒரே தீர்வு, பிரதமர் மோடியிடம் விஜய் வலியுறுத்த என சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கை தமிழர்கள் நிம்மதியாகவும் அமைதியாகவும் வாழ பொது வாக்கெடுப்பு மட்டுமே ஒரே தீர்வு, பிரதமர் மோடி வாக்கு பொது வாக்கெடுப்பு நடத்த இலங்கைக்கு நேரடியாக அழுத்தம் கொடுக்க வேண்டும் என தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் நடிகருமான விஜய் வலியுறுத்தியுள்ளார் என அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே நிராகரிக்கப்பட்ட முப்பத்தேழு மனுக்களை ஏற்றுக்கொள்ள தேர்தல் அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் உத்தரவு என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது உள்ளூராட்சி சபை தேர்தல் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமையை ஆட்சேபித்து தாக்கல் செய்யப்பட்ட முப்பத்தேழு ரிட் மனுக்களை ஏற்றுக்கொண்டு அவற்றை தேர்தல் நடவடிக்கைகளை சேர்க்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று முற்பகல் உத்தரவிட அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டு சில மணி நேரங்களின் பின்னர் அதே போன்று ஐம்பத்தொன்பது மனுக்களை உயர் நீதிமன்றம் அடியோடு நிராகரித்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இளம் வேட்பாளர்களின் வயதை உறுதிப்படுத்துவதற்கான பிறப்பு சான்றிதழை பொறுத்தவரையிலே சான்றிதழ் பத்திரத்தின் நிழற்பட பிரதியிலே சமாதான நீதிவான் சான்று வைத்திருக்க வேண்டும், அதாவது உறுதிப்படுத்தியிருக்க வேண்டும். அத்தகைய ஆவணத்தை நிராகரிக்காமல் ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவையாக கருதப்பட்ட முப்பத்தேழு வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு நேற்று முற்பகல் கொழும்பு மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே உத்தரவு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைமை நீதிபதி இதனை வழங்கியதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவை சார்ந்து நாங்கள் செய்திகளில் விரிவாக பார்க்கிறோம். அதாவது சில இரண்டு நீதிமன்றத்துக்கும் இடையிலே இருக்கக்கூடிய அந்த தீர்ப்புகளின் வித்தியாசங்களையும் பார்க்க முடிகிறது. புத்தாண்டை முன்னிட்டு பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளிலே பூட்டு, மதுபான சாலைகள் பூட்டு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனை முன்கூட்டி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே குடிமக்கள் இதிலே தங்களுடைய விடயங்களை காட்டப் போகிறார்கள். அதே நேரத்திலே மோடியின் வருகையை முன்னிட்டு பதினோரு இந்திய மீனவர்கள் அவசரமாக விடுவிக்கப்பட்ட செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. மே ஆறாம் தேதி திட்டமிட்டபடி தேர்தல் நடக்கும், தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. இலங்கை வந்தடைந்தார் பாரத பிரதமர் மோடி என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி முகமாலையிலே நாற்பது வயது குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி, இதுவும் ஒரு தொடர்கதை. யாழ்ப்பாணத்திலே ஹெரோயின் ஹெரோயினோட மூவர் கைது. இந்த இரண்டு விடயங்களும் பத்திரிகைகளிலே தவறாமல் அல்லது அடிக்கடி வருகின்ற விடயங்களாக இருக்கிறது. பதினாறாயிரம் பேருக்கு வடக்கிலே தொழில் வாய்ப்பு இலங்கை முதலீடு சபையினுடைய தலைவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அந்த விடயம் அமைய பெற்றிருக்கிறது. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது மீண்டும் தென்னிலங்கை மீனவர்களால் புலி பாய்ந்த கல்லிலே ஆக்கிரமிப்பு முயற்சி, சட்டவிரோத வாடிகளை அகற்ற உடன் நடவடிக்கை அதிகாரிகள் என சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை சூறையாடும் முயற்சி என ரவிகரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் புலி பாய்ந்தகல் பகுதியிலே தமிழ் மீனவர்களின் வாடிகளை அகற்றிவிட்டு தென்னிலங்கை மீனவர்கள் சட்டவிரோதமாக வாடிகளை அமைத்து வருவதால் அங்கு குழப்பமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. இந்த நிலையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் து ரவிகரன் நேற்று புலி பாய்ந்தகல் பிரதேசத்துக்கு சென்று நிலைமைகளை பார்வையிட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே வடக்கிலே மூன்று முதலீட்டு வலயம் விரைவிலே திறந்து வைக்கப்பட இருக்கிறது. பதினாறு பதினாறாயிரம் பேருக்கு இதன் மூலமாக வேலை வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காங்கேசன்துறை துறைமுகம் வரை புகையிரத பாதை சீரமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனுடைய சாத்தியப்பாடுகள் குறித்தும் ஆராய்வதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஹெரோயினுடன் மூவர் கைது என்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. பார்த்த செய்தி. டிஜிட்டல் பொருளாதாரத்தை நோக்கிய பயணம், அதாவது இலங்கை ஜப்பான் இடையிலே இந்த விடயம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் நிவாரண விலைகளில் உணவுப் பொதிகள் திட்டத்தை நிறுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே போல வேட்பு மனுக்கள் நிராகரிப்புக்கு எதிராக ரிட் மனுக்கள் மேன்முறை முறையீட்டு நீதிமன்றத்தில் ஏற்பு, உயர் நீதிமன்றத்திலே தள்ளுபடி என சொல்லப்பட்டதான செய்திகள் பார்க்கப்படுகிறது. அதே போல மே மாதம் ஆறாம் தேதி தேர்தல் நடக்கும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கை மீதான அமெரிக்க வரி விதிப்பு நியாயமற்றது, எதிர்பாராதது, தொழில் அமைச்சர் கவலை வெளியிட்டிருக்கிறார். எட்கா ஒப்பந்தம் உடன் கைச்சாத்திடப்படுவது அவசியம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கே அவருடைய புகைப்படத்தோடு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இலங்கை மீது சமீபத்திலே விதிக்கப்பட்டுள்ள வரிகளை கருத்தில் கொண்டு இலங்கை இந்தியா இடையிலான தட்கா ஒப்பந்தத்தை உடன் உறுதி செய்ய வேண்டியது அவசியம் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பதினோரு இந்திய மீனவர்கள் விடுதலை நாங்கள் பார்த்த செய்தி. இது இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முக்கியமான செய்திகள். தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது வேட்பு மனு நிராகரிப்பு ஆட்சேபம், ஐம்பத்தி ஒன்பது மனுக்களை நேற்று அடியோடு நிராகரித்துள்ளது உயர்நீதிமன்றம். மேன்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு முற்றிலும் மாறாக அறிவிப்பு என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. நேற்றிரவு கொழும்பு வந்தார் மோடி, இன்று அவருக்கு கோலாகல வரவேற்பு, முக்கிய சந்திப்புகளிலும் பங்கேற்பார் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மோடியின் கரம் பிடித்து நாம் கரை சேர வேண்டும், அரசுக்கு மனோ கணேசன் ஆலோசனை வழங்கியிருக்கிறார். நல்லெண்ண அடிப்படையிலே பதினோரு இந்திய மீனவர்கள் விடுதலை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. மேன்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவுக்கு எதிராக மேன்முறையீடு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே வடக்கிலே மூன்று முதலீட்டு வலயங்கள் மூன்றாம் காலாண்டில் ஆரம்பம் என்கின்ற செய்தி, அதாவது அது இதன் மூலமாக பதினாறாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. தேர்தல் தேதியில் மாற்றம் கிடையாது என்கின்ற விடயம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பூசா சிறையிலே தாக்கப்பட்டு தமிழ் கைதி ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு துயர செய்தியை பார்க்க முடிகிறது. ட்ரம்பின் தீர்ப்பால் அதிர்ச்சி அடைந்துள்ளோம், அமைச்சர் சுனில் ஹிந்தினத்தை தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்கத்தில் பதிவான செய்திகள். இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. நாளாந்த முதியன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஃபர்ஸ்ட் நடிக்கலையத்தில் சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். தொடர்ச்சியாக பத்திரிகைகளோடு இணைந்திருங்க. பத்திரிகைகள் இருக்கக்கூடிய உப செய்திகளையும் நாங்கள் பகுதி பகுதியாக தருவதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். எங்களுடைய யூடியூப் பக்கத்தை தொடருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.